Soul's Journey audio fifty one, voice Chandrakala. தர்மம். தர்மம் என்றால் மிக தெளிவான செயல், ஆக்ஷன், காரிய ஆச்சரணை அப்படின்னு கூட சொல்லலாம். சரியான ஒரு செயல், காந்திவந்தமான ஒரு செயல், நன்றாக செய்யும் ஒரு செயல். நல்ல அறிவா அறிவாளியாக இருக்கலாம். ஒரு அறிவாளியோட ரியாக்ஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு வ வழிகாட்டியோட ரியாக்ஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். கா ஒளிமயமான ஒரு ரியாக்ஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு ரியாக்ஷன் இல்லாமல் இருப்பது தான் உத்தமமான மார்க்கம், உத்தமமான வழி. இதுதான் தர்மம் அப்படின்னு சொல்றோம். மோட்சத்திற்கு வழி காட்டுவதுதான் தர்மம். மோட்சம் என்றால் துக்கத்திலிருந்து விடுதலை அப்படின்னா துக்க ராகித்ய நிலை. எங்கே அதர்மம் இருக்கோ அங்க வந்து துக்கம் இருக்கும், அங்க மோட்சம் இருக்கவே இருக்காது. அதர்மத்திலிருந்து தூரமாக தர்ம தர்மத்தின் ஆஹ் தர்மத்தை நோக்கி பயணம் செய்வதுதான் ஆன்மீகம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆஹ் எத்தனையோ கஷ்டமான நேரங்கள்ல அர்ஜுனரை போல நாம கூட இந்த தர்ம ஆஹ் தர்ம நிர்ணயம் அப்படின்னா எந்த ஒரு உம் முடிவு எடுக்கணும் அப்படின்னு ரொம்ப நம்ம வந்து கஷ்டப்படுறோம். அதுதான் தர்ம சங்கடம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆனா நம்ம வந்து நம்மளோட அந்தர்வாணி அப்படின்னா நம்ம உள்முக ஆஹ் அந்த ஒரு வாய்ஸ் இன்ட்யூஷனை வந்து நம்ம கேட்கும்போது நமக்கு எந்த கன்ஃபியூஷனும் இல்லாம அந்த உள்முகமான அந்த அந்த ஒரு வாய்ஸ் வந்து நமக்கு வந்து சரியான ஞானத்தை வழங்குது. இதுதான் நம்ம வந்து அந்தர்வாணி அப்படின்னு சொல்றோம். இந்த அந்தர்வாணி என்பது வேற யாரோ கிடையாது, இந்த அந்தர்வாணி தான் ஸ்ரீ கிருஷ்ணர் அப்படின்னு வந்து சொல்றாரு. ஹே கிருஷ்ணா, என்ன ஒரு அற்புதமான லீலை உன்னோடது அப்படின்னு இங்க பத்ரி சார் அழகா வந்து நம்ம இன்ட்யூஷனை ஸ்ரீகிருஷ்ணருக்கு ஒப்பிட்டு சொல்றாரு.